ஸ்கந்தசுவாமின் துவஜாரோ.
மூன்று தங்க வாகனங்களை வந்து இன்றைய தினம்
பூமி என்றதற்கு ஆதாரமாக நல்லூர் மட்டுமன்று.
இராணுவத்தினருடைய வாகனம் ஒன்று இங்கே உள்ளுக்குள்ளே வந்து மீண்டும் அங்கே
நல்லூரானே அலங்காரா என்று வழி.
அனைவருக்குமே வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய முட்புறத்தில் நிற்கிறோம். பின்னால் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கம்பீரமான முருகனுடைய அந்த அடையாளம், அந்த கோபுரம் வந்து பின்னால் தெரிஞ்சு இருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. இன்றைய தினம் காலை பத்து மணிக்கு வந்து கொடியேற்றத்தோடு இங்கே இந்த வருடாந்த திருவிழா வந்து ஆரம்பமாகுது. உள்ளுக்கு வந்து அதுக்குரிய பூஜைகள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறோம். பக்தாடியவர்கள் தொடர்ச்சியாக இங்கே வருகை கூடிய அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். லட்சோப லட்சம் மக்கள் இந்த நாளில் இன்று நாளில் இங்கே வருவார்கள் இந்த கொடியேற்ற காட்சியை பார்ப்பதற்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த நிலப்பரப்பை பார்த்தீங்கன்னா மக்களால் சூழப்படும். அப்படியாக இன்றைய தினத்தில் உள்ளுக்கு முருகப்பெருமானுக்கு பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து முருகப்பெருமான் தங்க மயிலையும் தங்க மூஷிக வாகனத்தில் விநாயகர் பெருமான், அதே சமயம் தங்க அன்னப்பட்சி வாகனத்தில் வந்து வள்ளி தெய்வானையாக மூவரும் தங்க வாகனங்கள், மூன்று தங்க வாகனங்களை வந்து இன்றைய தினம் ஆலயத்தின் உள்வீதியை விளம்பருவார்கள். இன்றைய தினம் வெளிவீதி விளம்பர மாட்டார்கள். மாலை வெளியில தான் பார்த்தீங்கன்னா அந்த வெளிவீதி விளம்பர காட்சிகள் இடம்பெறும். அந்த காட்சிகளை நாங்கள் பின்னரும் பார்க்கலாம். இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த கொடியேற்ற நிகழ்வுகள் அது தொடர்பான காட்சிகளை தொடர்ந்து பார்க்கலாம். ஆலயத்தினுடைய முற்பகுதிக்கு வந்துட்டேன். இப்பொழுது உள்ள வசந்த மண்டப பூசை நடந்து கொண்டிருக்குது. காலை எட்டு மணி பதினைந்து நிமிடத்துக்கு சரியாக வசந்த மண்டப பூசை ஆரம்பித்தது. அதனைத் தொடர்ந்து பத்து மணிக்கு கொடியேற்றம் இடம்பெற போகின்றது. அங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போவே நிறைந்த மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த இடம் நிறைந்த மக்களாக மாறும். வரிசையில் வந்து இந்த இடத்துல இந்த கொடியேற்றத்தை பார்ப்பதற்காக மக்கள் வரக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கலாம். இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய காட்சிகளை வந்து நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். அங்கே நீங்கள் பார்க்கலாம், நேற்றைய தினம் ஏற்றப்பட்ட அந்த சேவல் கொடி அங்கே கம்பீரமாக பறந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க கோபுரத்தில். அப்படியாக தொடர்ந்து நாங்கள் இன்றைய தினம் இங்கே இடம்பெறக்கூடிய காட்சிகள், கொடியேற்ற நிகழ்வுகளை தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு வசந்த மண்டபத்தில் இடக்கூடிய பூஜைகளை வந்து தற்போது நீங்கள் பார்க்கலாம்.
வெளிவீதி பகுதியில் இப்பொழுது நாங்கள் நிற்கின்றோம். தொடர்ச்சியாக மக்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அவர் அவர்கள் தங்களுடைய அந்த வேண்டுதல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்னும் சிறிது நேரத்தில் பத்து மணி அளவில் இங்கே கொடியேற்றம் வந்து இடம்பெறப் போகின்றது. அந்த காட்சிகளை வந்து நாங்கள் இப்போ தொடர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணம் மாநகர சபையினர் இந்த நிலங்களை வந்து குளிர்விக்கக்கூடிய அந்த செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே நீர்கள் தெளிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறீர்கள். நேற்றைய தினத்திலிருந்து இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக வந்து இந்த நீர் தெளிப்பு வந்து இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைய நாளில் வந்து இங்கே பிரதட்டை அடிக்கக்கூடியவர்கள், அதோடு இங்கே வரக்கூடியவர்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அதே சமயம் இங்கே இருக்கக்கூடிய இந்த வெக்கையான சூழ்நிலை, வெயில் என்பதை கருத்தில் கொண்டு பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அவர்கள் இந்த நீர்களை வந்து இங்கே அடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படியாக இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த கொடியேற்றத்துக்குரிய பூஜைகள் இடம்பெறப்போகும். தற்பொழுது அங்கே வசந்த மண்டபத்திலே பூஜைகளை நிறைவு செய்து கொண்டு தற்பொழுது இங்கே கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கொடிக்கம்ப பூஜைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சமயத்தில் தான் வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமி எழுந்தருளி வந்து அங்கே கொடிமரத்துக்கு முன்னாலே வருவார். தற்பொழுது இங்கே கொடிக்கம்பத்துக்குரிய பூஜைகள் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் அங்கே வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமிகள் எழுந்து வருகின்ற அந்த காட்சியிலும் வந்து தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
अवत्तिरा भगवद्भ्यस्तनिष्वमि शोकायतनयाय मृडय सुहिस्मृतङ्गर्तसदं यो मृगन्न भीन्निःकं यजदं विश्वरूप अर्हन्निदन्तजसे विश्वमभुव अवा ओजीयो रुद्रत्वदत्ति त्वमग्नेर्पुरो अपुरो महो विवक्षो.
அங்கே வசந்த மண்டபத்திலிருந்து சுவாமிகள் அங்கே கொடிமரத்துக்கு முன்னாலே கொண்டு வரப்பட்டதார்கள். விநாயக பெருமான், முருகப்பெருமான், வள்ளி தெய்வானை என நான்கு சுவாமிகள் அந்த இடத்திற்கு கொடிக்கம்பத்துக்கு முன்னாலே கொண்டு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்திருப்பீங்கள். அழகாக தங்க மயில் வாகனத்திலேயும் முருகப்பெருமான், தங்க மூஷிக வாகனத்தில் விநாயக பெருமானும், தங்க அன்னத்தின் மேலே வள்ளி தெய்வானை இருவருமே அமர்ந்து அங்கே அந்த கொடியேற்ற காட்சிகளை காண்பதற்காக அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்த்திருப்பீங்கள்.
இது வேற.
பிறை சூடி பெருமானே அருணாள ஏத்த மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணைக்கும் பார் வெண்ணை நல்லூர் அருத்துறையுள் அரசா உனக்காளாகி அல்லேன் எனலாமே. திருச்சிற்றம்பலம்.
சும்மா சும்மா தீபம் காட்டி கிடக்கு.
தெய்வீக ஸ்தலம் நல்லை தெய்வீக ஸ்தலம் நல்லை இந்த வைபோகமெங்கும் இல்லை. தெய்வீக ஸ்தலம் நல்லை இந்த வைபோகமெங்கும் இல்லை. தெய்வீக ஸ்தலம் நல்லை.
கொடியேற்றப்படுவதற்கான நேரம் தற்பொழுது நெருங்கி கொண்டிருக்கின்றது. இன்னும் இரண்டு மூன்று நிமிடங்கள் தான் இருக்கின்றது. அங்கே தீபாராதனையில் காட்டப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் பார்க்கலாம். அதே சமயம் இங்கே ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த இடத்துல இந்த கொடியேற்ற காட்சிகளை பார்ப்பதற்காக வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் பார்க்குறீர்கள். இந்த வெயில்லையும் வந்து வரிசையாக நின்று அந்த காட்சியை பார்ப்பதற்காக அங்கே நிற்கக்கூடிய பக்தர்களுடைய அந்த கூட்டத்தை பார்க்குறீர்கள். அதே சமயம் அங்கே தீபாராதனை காட்டப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து இங்கே கொடியேற்றம் இடம்பெறும் அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
நிவாரய நிவாரய சகலமிஷம் பீஜய பீஜய சர்வோபத்ரவ உத்தாரய உத்தாரய மாம் ரக்ஷ ரக்ஷ பகவன் பிரசீத பிரசீத ஓம் நமோ பகவதே.
பிரபோ அலங்கார நல்லூர திசப்த லோகாதிபதே அலங்கார நல்லூர சிவசுவாமி பிரபோ அலங்கார நல்லூர க நல்லூரா நல்லூர் ஸ்கந்தசுவாமின் துவஜாரோஹண சுபமுகூர்த்தோ அஸ்து.
அற்புதமாக அங்கே முருகப்பெருமானுடைய அந்த கொடியேற்ற நிகழ்வை பார்த்திருப்பீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான முதலாவது நாள் கொடியேற்றத்துடன் மகோற்சவம் ஆரம்பமாகுது. லட்சம் மக்கள் இந்த இடத்துல திரண்டு வந்திருக்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்குறீங்க. நல்லூர் என்று சொன்னாலே அதிகளவான மக்கள் வருவது வழமைதான். அப்படியாக இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம். அந்த வெயிலையும் பொருட்படுத்தாது இந்த இடத்துல மக்கள் நின்று அந்த கொடியேற்ற காட்சிகளை பார்த்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. நிறைந்த மக்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் கொடி ஏறினதுடனுமே இங்கே நீங்கள் பார்க்கலாம், பிரதட்டி அடிக்கக்கூடிய இந்த பக்தர்கள் அந்த மணலிலே வந்து உருண்டு தொடர்ச்சியாக பிரதட்டை அடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. உண்மையாகவே இந்த நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் பிரதட்டை அடிக்கிறதுன்றது ஒரு சுலபமான வேலை இல்லை. லேசாக சொல்லிட்டு போயிடலாம் பிரதட்டை அடிக்கிறேன்னு. ஆனால் ஒரு நீண்ட ஒரு பிரதேசம், நீண்ட ஒரு பரப்பை சுற்றி வரணும். அப்படியாக அவர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை வைத்து இன்றைய தினத்தில் இங்கே பிரதட்டை அடித்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். குறிப்பாக இதற்காக வேண்டி தான் இங்கே மண மணல்கள் எல்லாமே போடப்படும். அந்த காட்சிகளை நீங்கள் பார்க்கலாம். இங்கே இந்த இடத்துல நீங்கள் பார்க்கக்கூடியமாக இருக்கும். இந்த வளாகத்திற்குள்ளே வாகனங்கள் வருவதற்கு வந்து தடை விதிக்கப்பட்டிருந்த போதிலும் இராணுவத்தினருடைய ஒரு வாகனம் வந்து இந்த இடத்துல வருகை தந்திருக்கக்கூடியதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஆலய சுற்றுச்சூழலில் வந்து மக்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் அதே சமயம் இங்கே பிரதட்டை செய்யக்கூடியவர்கள் எல்லாமே அந்த வீதியில் பிரதட்டை செய்து கொண்டிருக்கிற நேரம் அந்த இடத்துல வந்து ஒரு வாகனம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இராணுவத்தினருடைய இலக்கத்தகடு பதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வாகனம் வந்திருக்கின்றது. அங்கே போலீசாரால் அவை அந்த இடத்துல தடுக்கப்பட்டு தடுக்கப்பட்டு கதைத்து கதைத்து கொண்டிருக்கணும். அந்த காட்சியில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இவர்கள் எவ்வாறு இந்த அனுமதி எடுத்து உள்ளுக்கு வந்தார்கள் என்பது தொடர்பாக தெரியவில்லை. ஆனாலும் அனைத்து பாதைகளும் பூட்டப்பட்ட நிலையிலும் அவர்கள் இங்கே வந்திருந்தார்கள். மீண்டும் அங்கே போலீசாரினுடைய அந்த உத்தரவின் பேரில் அவர்கள் மீளச் செல்லுகிற அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
ஓம் வணக்கம்.
இன்றைய நாள் இந்த வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய மகோற்சவம் வந்து கொடியேற்றத்தோடு ஆரம்பமாகுது.
ஆம்.
சொல்லுங்க, நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பாக சொல்லுங்க.
ஓம் வணக்கம். நாயகாய நமக, சிவாய நமக, குகாய நமக. இந்த நல்லூர் கந்தன் கொடியேற்ற தினத்திலே என்னுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு நேரடியாக பார்த்தது பெரும் பேர்.
வாழ்க்கையில் நாங்கள் பிறந்ததற்கான பலனை இன்றைக்கு அனுபவிக்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சதையிட்டு முருகனுக்கும் சிவனுக்கும் நன்றி தெரிவித்து இறைவனை பணிந்து, இந்த நல்லூர் கந்தனை பொறுத்த மட்டிலே அலங்கார கந்தன் என்று போற்றப்படும் முருகப்பெருமான் ஆறுபடை இலங்கையில் உள்ள ஆறுபடை வீடுகளில் ஒன்று. அந்த வகையில் அலங்கார கந்தன் என்றதற்கு மேலதிகமாக இன்றைக்கு நேரடியாக பார்த்த பொழுது அங்க பிரதட்சணைக்கும் அவர் பேர் போனவராக என்று விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த கந்த பெருமான் தான் அடியேனுக்கு பிறப்பிலேயே உயிரூட்டி உயிர் காத்த பெருமான். அந்த வகையில் அவருடைய கொடியேற்றம் என்று நிகழ்ந்தது நேரடியாக பார்த்ததற்கு மிக்க ஆத்ம திருப்தி. அந்த வகையில் நேற்றைய தினம் ஒரு கொடிச்சீலை ஒன்று செங்குந்தர் மரபினரால் இங்கே கொண்டு வரப்பட்டு வழமையாக இடம்பெறுவது வழக்கம். இந்த செங்குந்தர் பரம்பரை மரபினர் என்பது முருகப்பெருமானது படைத்தளபதிகளில் ஒருவரான வீரபாகு தேவரது வம்சாவளியைச் சேர்ந்தவர்கள். இந்த வீரபாகு தேவர் கந்த புராணத்திலே முருகப்பெருமானது தளபதிகளில் ஒருவராக இருந்தவர். அந்த மரபினருடைய வழித்தோன்றல்களால் இந்த கொடிச்சீலை இங்கே வழங்கப்படுவது மிகவும் சிறப்பான ஒரு அம்சமாகும். இந்த செங்குந்தர் மரபினர் என்பது கள்ளியங்காட்டை பொறுத்தமட்டில் செங்குந்தர் இந்து கல்லூரி என்றும் ஒரு காணப்படுகிறது. அதேவேளை கரவெட்டி பகுதியிலும் செங்குந்தர் வீதி என இதே பரம்பரையினர் அங்கே வசித்து வருகின்றனர். அந்த வகையில் இந்த வீரபாகு தேவர் இந்த முருகப்பெருமானது பெருமைகளுடன் செல்வ சன்னதியில் வந்து இறங்கி இளைப்பாறியதாகவும் வரலாறு கூறுகின்றது. அதேவேளை இந்த வீரபாகு தேவரால் தேவரின் தண்டத்தினால் உருவாக்கப்பட்ட ஒரு நறுநீர் கேணி ஒன்று பொலிகண்டி கந்தவனத்திலும் காணப்படுகின்றது, சிறப்பம்சமாகும். அந்த வகையில் கந்தபுராணத்துடன் இந்த கந்தன் திருத்தலங்கள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்தவாறு காணப்படுகின்றது. இந்த நறுநீர் கேணியில் வீரபாகு தேவரால் தண்டத்தினால் உருவாக்கப்பட்ட நறுநீர் கேணியில் விளைவு கற்பூரம் விளைந்ததாகவும் வரலாறு ஒன்று காணப்படுகிறது. அந்த நறுநீர் வீரபாகு தேவரின் தண்டத்தினால் உருவாக்கப்பட்ட நறுநீர் கேணியில் உடுப்பிட்டி பெரும் புலவர் சிவசம்பு புலவர் அவர்கள் தோய்ந்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது கண் பார்வையை பெற்றதாக ஆதாரத்துடன் அவரது சிவ சிவசம்பு புலவரது பிரபந்த திரட்டிலேயே குறிப்பிடப்பட்டது ஒரு சிறப்பு அம்சமாகும். அந்த வகையில் இந்த சிவபூமி என்றதற்கு ஆதாரமாக இந்த நல்லூர் வீதிகளில் கடையில் சுவாமிகள், யோக செல்லப்பா சுவாமிகள், யோகர் சுவாமிகள், சித்தர்கள் நடமாடிய இடம், சித்தர்கள் வாழ்ந்த சிவபூமி என்றதற்கு ஆதாரமாக நல்லூர் மட்டுமன்றி கீரிமலை நகுலேஸ்வர பெருமான் ஆலயத்தை சுற்றி முத்துமாரியம்மன் கோயிலுக்கு கிழக்கு புறமாக நிறைய சித்தர்களுடைய ஆலயங்கள், சமாதி கோயில்கள், அருளம்பல சுவாமிகள், அப்படி மேலும் பல சுவாமிகளது சமாதிகள், ஆலயங்கள் காணப்படுவது சிவபூமி என்பதற்கு ஆதாரத்துடன் திகழ்கிறது. அது மட்டுமன்றி செல்வ சந்நிதியில் கூட செல்லப்பா சுவாமிகள், யோகர் சுவாமிகள் நடமாடி திரிந்த இடம். அந்த வகையில் செல்லப்பா யோகர் சுவாமிகள் ஒரு தடவை காரில் சென்ற பொழுது காரிலிருந்து ரங்க மறுத்து விட்டார். பார்க்கும் இடமெல்லாம் சிவலிங்கம் தெரிவதாக குறிப்பிட்டு அந்த இடத்திலே ரங்க மறுத்து விட்டார். அந்த வகையில் யோகர் சுவாமிகள் அது மட்டுமன்றி கந்தவனத்திற்கும் சென்று பதித்து அங்கே கந்தபுராணம் படித்த வரலாறும் உண்டு. அந்த வகையில் நல்லூர் பெருமான் எங்களுடைய தமிழருடைய கலாச்சாரம், பண்பாட்டு, சமய விழுமியங்களை இன்றைக்கும் உலகுக்கு பறைசாற்றி கொண்டு இருப்பதும் இந்த பக்தர்கள் இங்கே நல்லூரானே அலங்காரா என்று வழிபட வருவதும் ஒரு சிறப்பு அம்சமாகும் என்று தெரிவித்து நன்றி.
நன்றி. அதனைத் தொடர்ந்து அங்கே கொடியேற்றப்பட்டு சுவாமிகள் வந்து ஆலயத்தினுடைய உள்வீதியை வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து நீங்கள் பார்க்குறீங்க. இன்றைய தினத்தில் வந்து ஆலயத்தினுடைய வெளிவீதி வந்து காலை வேளையிலே வந்து வெளிவீதி சுவாமி வலம் வராது. நல்லூர் கந்த சுவாமி ஆலயத்தை பொறுத்தவரையிலே மாலை வேளையிலே தான் சுவாமி வந்து வெளிவீதி வலம் வருவார். இப்பொழுது அங்கே உள்வீதி வலம் வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சியில பார்க்குறீங்கள, மூஷிக வாகனம் ஏறி விநாயக பெருமானும் அங்கே தங்க மயில் வாகனம் ஏறி முருகப்பெருமானுடைய அந்த தங்க வேல் வந்து அங்கே தக தகன்னு மின்னிக்கொண்டிருக்கக்கூடிய வரக்கூடிய காட்சி ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கும். அதே சமயம் அங்கே நீங்கள் அருகில வந்து அன்னத்தின் மேலே இரண்டு அன்னையர்கள் வள்ளி தெய்வானை சமேதராக இருவரும் இருந்து அமர்ந்து வரக்கூடிய அந்த அற்புதமான காட்சியை பார்க்குறீங்கள். இப்படியாக இன்றைய நாள் வந்து மிகவும் சிறப்பாக இந்த கொடியேற்ற நிகழ்வு வந்து இடம்பெற்றிருந்தது. இந்த காட்சிகளை வந்து பார்வையிட்ட உங்கள் அனைவருக்குமே நன்றி. என்னுடைய காணொலியை பார்வையிட்டவங்க அனைவருக்குமே நன்றி. காணொலி தொடர்பான கருத்துக்களை வந்து கீழே தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். தொடர்ந்தும் நல்லூர் கந்தசுவாமி ஆலயம் தொடர்பான இப்படியான காணொலிகளை பார்ப்பதற்கு பிடித்தவர்கள் என்னுடைய இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணிக் கொள்ளுங்கள். நன்றி.